வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலையினுடைய முப்பத்தி ஏழாவது பாடம். முப்பத்தி ஏழாவது பாடம் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிர பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பாஞ்சு அன்று நான் எழுதிய இரண்டு கட்டுரைகள் பின்வருமாறு. மனித சமுதாயத்தின் வளர்ச்சி, தினத்தந்தி சிறுவர் சிறுவர் தங்கமலர் ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பாஞ்சில் ஐந்தாவது பக்கத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எட்வின் ஹப்பிள் என்ற விஞ்ஞானி, இங்கு நாம் மட்டும் தனியாக இல்லை, அருகாமையில் பல பால்வீதி மண்டலங்கள் உள்ளன, பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டே செல்கின்றன என்பதற்கான அவர் கூறினார். நாம் அதை அளவிடும் முன்பாக பல நூறு மில்லியன் ஒளியாண்டுகளுக்கு அப்பால் பிரபஞ்சம் விரிந்திடலாம் என்பதே உண்மை. அளக்க போகிறதுக்கு முன்னாடி அது விரிஞ்சிட்டு போகுது, சரியா? வினாடி நேரத்தில் அது விரிஞ்சிக்கிட்டே போச்சுன்னா எப்படி அளப்பீங்க நீங்கள்? நீண்டுக்கிட்டே போயிட்டே இருக்கிறது, சரியா? பல விஞ்ஞானிகள் முடிவுப்படி நமது சூரியன் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின் அதன் எரிபொருள் தீரும் சமயத்தில், பல விஞ்ஞானிகள் முடிவுப்படி நமது சூரியன் பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின் அதன் எரிபொருள் தீரும் சமயத்தில் வடி வடிவில் பெருகி ரெட் ஜெயண்டாக மாறி தன் கிரகங்கள் எல்லாவற்றையும் எரித்துவிடும் என்று நம்பப்படுகிறது. நாம் விரைவில் நாம் விரைவில் நான் விளக்கியுள்ள சிசிடபிள்யூ என்ஜின் நீர் உட்சுழற்சி இயந்திரம் மூலம் அவுட்டர் ஸ்பேஸுக்கு சென்று சூரியனின் ஈர்ப்பு சக்தி ஈர்ப்பு சக்தி குறைவாக குறைவாக அணுகுகின்ற இடத்தில் வாழ்ந்து பெருகுதல் வேண்டும். சூரியனின் ஈர்ப்பு சக்தி ஈர்ப்பு சக்தி நம்மை குறைவாக சூரியனின் ஈர்ப்பு சக்தி நம்மை குறைவாக அணுகுகின்ற இடத்தில் வாழ்ந்து பெருகுதல் வேண்டும். இல்லையெனில் அழிவு நிச்சயம். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடுங்கிறாரு. நாம் இதெல்லாம் செய்யாம பூமியில் உட்காந்துருந்தோம்னா நாம் தப்பிக்க முடியாது. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடுங்கிறாரு. நேரடியே திருவள்ளுவர் எச்சரிக்கிறார். நாம் இப்பவே வந்து விண்வெளி பற்றி சிந்திக்கல. நாம் வந்து இந்த சிசிடபிள்யூ என்ஜின் கிராவிட்டி இதுக்கு நம்ம மின்சாரம் தயாரிக்க விண்வெளியிலும் மின்சாரம் தயாரிக்கிற மாதிரி நம்ம தொழில்நுட்பத்தை கொடுக்கல அப்படின்னா நம்ம அழிவது நிச்சயம். வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடுன்னு சொல்றாரு. தனிப்பட்ட மன மனிதனின் முடிவு பிரம்மச்சாரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம் என்பதே நமது வாழ்வின் நியதி. நம் நமக்கு எடுத்துக்காட்டு நமக்கு எடுத்துக்காட்டு ஜகத்குரு ஆதிசங்கரர் மட்டுமே. ஜெக ஆதிசங்கரர் மட்டுமே வரலாற்றில் சாத்தானை எதிர்த்து வெற்றி அடைந்தார். அவர் மட்டுமே முப்பத்தைந்து முப்பத்தி மூன்று வயதில் தன் கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு இமயத்தில் உள்ள கேதார்நாத் சென்று தவம் செய்து இளம் வயதில் முக்தி அடைந்த அவருடைய வாழ்க்கை நம் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டு. முக்தி அடைந்த ஆவி அண்டத்தில் எங்கும் பரவி விடுவதால் அதற்கு மட்டுமே இடம் தேவையில்லை. அதாவது முக்தியடைந்த ஆவி அண்டத்தின் எங்கும் பரவி விடுவதால் முக்தியடைந்த ஆவி அண்டத்தில் எங்கும் பரவி விடுவதால் அதற்கு மட்டுமே இடம் தேவையில்லை. மற்ற எல்லா ஆவிகளுக்கும் மரணத்துக்கு பின்பு கூட இடம் தேவைப்படும். இக்காலத்தில் நாம் காடுகளுக்கு செல்ல முடியாது. கோவில்களில் ரமண மகரிஷி போல முக்தி அடைய முடியும். கோவில்களில் ரமண மகரிஷி போல முக்தி அடைய முடியும். இதுவே தனிப்பட்ட முடி மனிதன் முடிவு. இதுவே மனிதனுடைய கல்வி முறை. முடிந்தவரை கிராமங்களில் வாழுங்கள். அதுவும் இல்லாவிட்டால் விண்வெளிக்கு சென்று வாழுங்கள். இங்கே விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் இணைகின்றன. ஆக நாம் இந்த இதை புரிஞ்சுக்கணும். ஈர்ப்பு விசை ஈர்ப்பு விசையை பற்றி நம்ம பேசணும். தனிப்பட்ட மனிதன் முடிவை பற்றி நம்ம பேச முடியாது. ஒவ்வொரு மனிதனும் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சன்னியாசம் நாலு நிலைக்கு போகணும். நாம நமக்கு எடுத்துக்கொண்ட ஒரு நமக்கு எடுத்துக்காட்டாக ஆதிசங்கரர் மட்டுமே வரலாற்றில் சாத்தானை எதிர்த்து வெற்றி அடைந்தார். அவர் மட்டுமே முப்பத்தி மூன்று வயதில் தன் கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு இமயத்தில் உள்ளே கேதார்நாத் சென்று தவம் செய்து இளமயத்தில் முக்தி அடைந்த முக்தி அடைந்த அவருடைய வாழ்க்கை நம் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு. முக்தி அடைந்த ஆவி ஆவி அண்டத்தின் எங்கும் பரவி விடுவதால் அதற்கு மட்டும் இடம் தேவையில்லை. மற்ற எல்லா ஆவிகளுக்கும் மரணத்திற்கு பின்பு கூட இடங்கள் தேவைப்படும். இக்காலத்தில் நாம் காடுகளுக்கு செல்ல முடியாது. கோவில்களில் ரமண ரிஷி போல வாழ்ந்து முக்தி அடைய முடியும். இதுவே தனிப்பட்ட மனிதன் முடிவு. இதுவே அவனுடைய கல்வி முறை. முடிந்தவரை கிர கிராமங்களில் வாழுங்கள். அதுவும் இல்லாவிட்டால் விண்வெளிக்கு சென்று வாழுங்கள். இங்கே இங்கே விஞ்ஞானமும் விஞ்ஞானமும் இணைகின்றன. எவ்வளோ பெரிய விஷயத்தை நாம் இது அப்போ இதுக்கான கண்டுபிடிப்பு எங்கே? அதுதான் இந்த closed circuit water engine, gravity village. இப்போ நான் என்ன அப்படின்னா தன்மின்கண்ணை ஒன்று கண்டு உருவா உருவாக்கியிருக்கேன். அது வெங்கடேசனுடைய திட்டத்தின்படி தன்மின்கண், அதாவது அந்த மின்சாரத்தை விண்வெளியில் மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடியது. பூமியில் மின்சாரம் உற்பத்தி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி பார்த்தாச்சு. இது தொழில் முறையாக கொண்டு வர எல்லாரும் வந்து இந்த இதை கற்றுக்கலாம். ரொம்ப எளிமையானது. ஆயிரம் ரூபாய் செலவில் ஆயிரம் வாட்ஸ் உற்பத்தி பண்ண முடியும். ஒரு கேவியினுடைய விலையை ஒரு ஒரு கேள்வியினுடைய ஒரு கேவியினுடைய விலையை வந்து ஒரு ஆயிரம் ரூபா தான். One K V for one thousand rupees. இதுக்குள்ளே வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி நம்ம உருவாக்கிட முடியும். தண்ணீர் தான் எரிபொருள். தண்ணீர் ஆவதும் இல்லை, தண்ணீர் எரிவதும் இல்லை. அதே மேக்னெட்டிக் மெட்டீரியலை பயன்படுத்தி நம்ம தண்ணீரே வந்து ரெண்டாக பிளந்துட முடியும். அது தானாகவே பி பிரிச்சுக்கும். ஹைட்ரஜன் இலவசமாக கொடுக்கும். நமக்கு வந்து ஆக்சைடு ஹைட்ராக்சைடும் கிடைக்கும், எலக்ட்ரிசிட்டியும் கிடைக்கும், மூணும் கிடைக்கும். தண்ணீர் தான் எரிபொருளாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். எதிர்காலத்தில் நாம் விண்வெளி குடியேறுவதற்கான அடிப்படை கண்டுபிடிச்சாச்சு. இந்த பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்தி விண்வெளி சக்தியை பாடுகின்ற உடலாக மாறிவிடுகிறோம். ஏழாம் அழிவு பெற்ற உடலாக மாறுகின்றோம். என்றும் அழியாத நோயில்லா தன்மை உடலாக மாறுகிறோம். நம் விருப்பத்தில் மரணம் அடையலாம். நன்றி, வணக்கம்.